வணக்கம். All in one zone devotional சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்முடைய சேனலை திருத்தணிகை திருப்புகழ் இரண்டாம் பாடல் பாடலாம். திருப்புகழை நம்ம கற்றுக்கலாம். எல்லாரும் முருகப்பெருமானின் திருப்புகழை கத்துண்டு நாம் அனைவரும் முருகப்பெருமானின் அருளை பெறுவோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்கின்ற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் மிஸ் பண்ணாமல் தெரியும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அற்புதமான பாடல்கள், திருப்புகழ் பாடல் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அப்படி சில பேர் தெரியாதவங்க இருப்பீங்க. இந்த பாடலை என் கூடவே சேர்ந்து பாடி இந்த பாடலை கற்றுக்கோங்க. அதாவது புக்கு இல்லாதவங்க நோட் புக்கில் எழுதி வச்சுட்டும் பாடலாம். திருத்தணிகை திருப்புகழ் இப்போ இரண்டாம் பாடல் வேல் வகுப்பு. முருகப்பெருமானின் திருப்புகழ், அற்புதமான திருப்புகழ் தாங்க நம்ம இப்போது பாட போகிறோம். புக்கு இருந்ததுன்னா எடுத்து வச்சுக்கோங்க. புக்கு இல்லைனாலும் எழுதிக்கலாம். இரண்டாம் பாடல் இந்த வேர்ட்ஸ் எல்லாம் நீங்கள் அப்படியே நீங்கள் எழுதிக்கலாம். நோட்டில் எழுதி வச்சுட்டும் பாடலாம். இந்த புக்கு வந்து எல்லா கடைகள்லையும் கிடைக்குதுங்க. பகவான் சுவாமி கடையில், எல்லா கோவில் கடைகளில் கிடைக்கிறது. பெரிய சைஸ்லேயும் இருக்குது, சின்ன சைஸ்லேயும் இருக்குது. இப்போ என்கிட்ட இருக்கிறது சின்ன சைஸில் தான். அதுதான் நான் இப்போ நான் உங்கள்கிட்ட போடுறேன். இது கூட்டு பிரார்த்தனையாக நாங்கள் பாடினோங்க கோவிலில்.
இருமலு ரோக முயலகன் வாதம் எரி குணநாசி விடமே நீர் இழிவு விடாத தலைவலி சோகை எழு கலமாலை இவையோடே பெருவயிரீழை எரிகுல சூலை பெருவலி வேறும் உள நோய்கள் பிறவிகள் தோறும் என்னை நலியாதபடி உனதாள்கள் அருள்வாயே. இருமலு ரோக முயலகன் வாதம் எரிகுணநாசி விடமே நீர் இழிவு விடாத தலைவலி சோகை எழு களமாலை இவையோடே பெருவயிரீழை எரிகுலை சூளை பெருவலி வேறும் உள நோய்கள் பிறவிகள் தோறும் என்னை நலியாதபடி உனதாள்கள் அருள் வாயே.
வருமொரு கோடி அசுரர் பதாதி மடிய அநேக இசைப்பாடி. வரும் ஒரு கால வயிரவராட வடிசுடர் வேலை விடுவோனே. தரு நிழல் மீதில் உரை முகிலூதி தரு திருமாதி மணவாளா. சலமிடை பூவின் நடுவினில் வீறு தனிமலை மேவு பெருமாளே. வருமொரு கோடியசுரர் பதாதி மடிய அநேக இசைப்பாடி. வருமொரு கால வயிரவராட வடிசுடர் வேலை விடுவோனே. தரு நிழல் மீதில் உரை முகிலூர்தி தரு திருமாதி மணவாளா. சலமிடை பூவின் நடுவினில் வீறு தனிமலை மேவு பெருமாளே. சலமிடை பூவின் நடுவினில் வீறு தனிமலை மேவு பெருமாளே. இருமலரோக முயலகன் வாத எரிகுண நாசி விடமேனி இழிவு விடாத தலைவலி சோகை எழு களமாலை இவையோடே. பெருவயிரீழை எரிகுலை சூளை பெருவலி வேறும் உல நோய்கள் பிறவிகள் தோறும் என்னை நலியாத படி உனதாள்கள் அருள்வாயே. இருமலரோக முயலகன் வாதம் எரிகுண நாசி விடமே நீ இழிவு விடாத தலைவலி சோகை எழு களமாலை இவையோடி. பெருவயிரீழை எரிகுலை சூளை பெருவலி வேறும் உல நோய்கள் பிறவிகள் தோறும் இணை நலியாத வடி உனதாள்கள் அருள்வாயே.
வருமொரு கோடி அசுரர் பதாதி மடிய அநேக இசை பாடி. வரும் ஒரு கால வயிரவராட வடிசுடர் வேலை விடுவோனே. தருநிழல் மீதில் உரைகிலூர்தி தரு திருமாதின் மணவாளா. சலமிடை பூவின் நடுவினில் வீர் தனிமலை மேவு பெருமாளே. சலமிடை பூவின் நடுவினில் வீர் தனிமலை மேவு பெருமாளே.
அருமையான பாடலை நம்ம இப்போ கற்றுண்டோம். இப்போ வந்து இந்த பாடலுக்கு அர்த்தம் நம்ம கற்றுக்கலாம். அதாவது அருணகிரிநாதர் வந்து இந்த திருப்புகழை நோயை நீக்கும் பாடலாக இந்த பாடலை இயற்றியுள்ளார். நோய் நீக்கும் பாடல், அதாவது இருமல் மற்றும் ஈழ நோய் மற்றும் சூளை நோய் மற்றும் வயிற்று வலிகள் மற்றும் இரத்த சோகை, தலைவலி மற்றும் நீரிழிவு நோய்கள் மற்றும் காய்ச்சல் நோய்கள் மற்றும் அனைத்து விதமான நோய்களை நீக்க வேண்டும் என்று முருகப்பெருமானை வேண்டி கேட்கும் பாடலாக இந்த பாடல் அமைகிறதுங்க. அதாவது பிறவிகள் தோறும் என்னை எந்த நோயும் அண்டாம நீர் முருகப்பெருமானே என்னை வந்து காத்தருள்வாயாக, எல்லா நோய்களும் பிறவி நோய்கள் அனைத்தும் நீங்க வேண்டும் என்று முருகப்பெருமானை வேண்டி பாடும் பாடலாக இந்த பாடல் அமைகிறது. அதாவது வெப்பை நோய், சூளை நோய், எந்த நோய்களாக இருந்தாலும் வாதம், பித்தம், கபம் மற்றும் அனைத்து நீரிழிவு நோய்கள், எந்த விதமான நோய்கள், அதாவது காய்ச்சல், இரத்த கொதிப்பு நோய்கள் மற்றும் நீரிழிவு, சுகர் நம்ம சொன்னோம் ஏற்கனவே பார்த்த மாதிரி, மற்றும் கொரோனா இன்ஃபெக்ஷன் எல்லாமே என்னென்ன நோய்கள் உண்டோ அனைத்து நோய்களும் நீங்க வேண்டும். நோய்களே எங்களை அண்டாதபடி எங்களை காத்தருள்வாயாக முருகப்பெருமானே என்று நம்ம இந்த பாடல் மூலம் முருகனை பாடி வேண்டிக் கொள்ளும் பாடலாக அமைகிறது. இருமல் நோய், இருமல்னா சாதாரணப்பட்ட இருமல் இல்லைங்க, இது வந்து அப்பேற்பட்ட கக்குவான் இருமல், இருமல் இருமல் ரோக முயலகன் வாதம், வாதம் பித்தம் அனைத்து நோய்களும் மற்றும் வந்து கேன்சர் நோய்கள் மற்றும் டியூபோக்ளோசிஸ் என்கின்ற அதாவது டிபி நோய்கள், என்னென்ன நோய்கள் உண்டோ உலகத்தில் இருக்கும் அனைத்து நோய்களும் வந்து எங்களை அண்டக்கூடாது, முருகப்பெருமானே எங்களை காத்து எங்களை ரட்சிப்பீராக அப்படின்னு இந்த பாடல் மூலமாக நம்ம முருகப்பெருமானை பாடி நம்ம வேண்டிக் கொள்ளும் பாடலாக இந்த பாடல் அமைகிறது. அதாவது இந்த பாடலை தினம்தோறும் நம்ம பாடலை முருகப்பெருமான் முன்னாடி நம்ம ஒரு மனதாக வேண்டிக் கொண்டு நம்ம பாடினால் முருகப்பெருமான் நம்மை வந்து நோய்களிலிருந்து காத்தருள்வார். அதாவது நோய் நீங்கினாலே நமக்கு வந்து ஆத்ம பலம் மனபலம் உண்டு இல்லையா? தானாகவே நம்முடைய மனமும் உடலும் செயல்பட ஆரம்பிக்கும். அதனால எந்த நோய்களும் அண்டாதபடி எங்களை காத்தருள்வாயாக முருகப்பெருமானே, பிறவி நோய்கள் அண்டாதபடி எங்களை ரட்சிப்பீராக அப்படின்னு நம்ம வேண்டி பாடுகின்ற பாடலாக இந்த பாடல் அமைகிறது. இந்த பாடலை வந்து நீங்க தினம்தோறும் உங்களுடைய பூஜை அறையில பாடலாங்க. தினம்தோறுமே, அதாவது என்ன தலைவலியா இருந்தாலும் சரி, ஜுரம், சில பேருக்கு வந்து தெரியாமையே ஜுரம் வரும், எப்பவுமே அடிக்கடி அடிக்கடி ஜுரம் வரும். ஜுரம் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். அதாவது அது என்ன ஜுரம்னே சொல்ல முடியாதுங்க. மருத்துவர்கிட்ட போனாலும் அது வந்து நாலு நாள் சரியாகும், திருப்பியும் ஜுரம் வரும். அந்த மாதிரி நோய்களும் இருக்கிறது. அந்த மாதிரி நோய்கள், தலைவலி, அடிக்கடி தலைவலி மற்றும் வந்து வாதம், பித்தம், கபம், எந்த நோயாக இருந்தாலும் அது வந்து அப்படியே வந்து அனைத்தும் நீங்கும். இந்த முருகப்பெருமானுடைய திருப்புகழை நம்ம ஓது ஓதினால் தினம்தோறும் நம்ம ஒரு மனதோடு பக்தியோடு நம்பிக்கையோடு நம்ம முருகப்பெருமானிடம் ஜபம் செய்தால் கண்டிப்பாக நோய்கள் விலகும் என்பது ஐதீகம். பிறவிகள் தோறும் என்னை துன்புறுத்தாதபடி, இந்த நோய்கள் அனைத்தும் என்னிடம் நெருங்காதபடி என்னை காத்தருள்வாயாக அப்படின்னு நம்ம வேண்டிக் கொள்ளும் பாடலாக இந்த பாடல் அமைகிறது. அதாவது அரிப்பு அரிப்பு நோய்கள் மற்றும் வந்து நமக்கு பல்வேறு நோய்கள் இருக்கு இல்லையா? சொரியாசிஸ், எக்ஸிமா மற்றும் வந்து வலிகள், வேதனைகள், அரிப்புகள், எரிச்சல்கள் இருக்கு. மற்றும் வந்து இரத்த சோகை, இன்ஃபெக்ஷன், எந்த விதமான நோய்களாக இருந்தாலும் சரி அது நீங்க வேண்டும், எங்களை வந்து அண்டக்கூடாது, இந்த பிறவி முழுவதும் எந்த நோய்களும் எங்களை தாக்காத வண்ணம் எங்களை காத்தருள்வாயாக முருகப்பெருமானே அப்படின்னு நம்ம முருகப்பெருமானை வேண்டி ஒரு மனதோடு ஜபம் செய்து இந்த திருப்புகழை பாடினால் கண்டிப்பாக முருகப்பெருமானுடைய அருளால், முருகப்பெருமானுடைய வேலால் நம்முடைய வியாதிகள் அனைத்தும் நீங்கும் என்பது ஐதீகம். அற்புதமான திருப்புகழ் பாடலை வந்து எல்லாரும் கத்துண்டு பாடலாங்க. இது கோவில்லையும் நீங்க பாடலாம் கூட்டு பிரார்த்தனையாக. அப்படி இல்லைன்னா வீட்லேயும் வந்து முருகப்பெருமான் படத்தை வந்து சந்தன குங்குமம் இட்டு தூப தீபம் காண்பித்து விளக்கை ஏற்றி வச்சுட்டு நம்ம வந்து இந்த பாடலை வந்து தினம்தோறும் முருகப்பெருமான் முன்னாடி நம்ம பாடலாம். கண்டிப்பாக எந்த நோயும் இல்லாம நம்முடைய வாழ்க்கை மிகவும் சிறப்பாக விளங்கும். மேலும் நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் இல்லையா? ஹெல்த் is wealth இல்லையா? அதனால நம்ம தினம்தோறும் இந்த திருப்புகழை அனைவரும் கத்துண்டு பாடலாம். இதை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கங்க. அதாவது தெரியாதவங்க நிறைய பேர் இருக்கலாம், திருப்புகழ் தெரிந்தவங்களும் இருக்கலாம், தெரியாதவர்கள் நிறைய பேர் இருக்கலாம் இல்லையா? அவங்களுக்கெல்லாம் இது பயனடையும். மற்றும் வந்து அவர்களுக்கு இது பலனடையும் போது நமக்கு தானாகவே நன்மை பயக்கும். மற்றும் இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் உபயோகமாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க, இதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், அவர்களும் பலனடையட்டும். மேலும் All In One Zone நண்பர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், நம்முடைய கம்யூனிட்டி போஸ்ட்ல கேள்வி பதில் நேரம் வருங்க, அந்த கேள்விகளுக்கு பதில் தாங்க. இதன் மூலம் நம்முடைய ஆன்மீக பயணம் எப்படி இருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம் இல்லையா? இது சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கு மட்டுமே தெரிய வரும். அதனால நம்முடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்புடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.